அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அரபிக்கில் எப்படி கொஸ்டின் சென்டென்ஸ் மேக் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து வேர் அப்படிங்கிறத வச்சு எப்படி சென்டென்ஸ் மேக் பண்ணலாம். வேர் அப்படின்னா எங்கே, அது எந்த மாதிரி நார்மல் டே டு டே லைஃப்பில் அந்த மாதிரி எந்த மாதிரி கொஸ்டின்ஸ் அப்படிங்கிறத பேசிக்கான சம் எக்ஸசைஸ் வச்சு பார்க்கலாம். ஓகே, வேன்னா எங்கே அப்படின்னு அரபியில் சொல்லுவாங்க. ஓகேவா? இப்போ வேர் are you அப்படிங்கிறத வேனந்த் அப்படின்னு சொல்லுவாங்க, வேனந்தா அப்படிம்பாங்க. அப்போ வேர்னா வேன், are you நீ எங்கே இருக்க அப்படிங்கிறதுக்கு வேன் அந்தா அப்படிம்பாங்க. அப்புறம் வேர் டு you live அப்படிங்கிறதுக்கு வந்து வேன் டஸ்குன் அப்படின்னா, இதில் வந்து அடுத்ததுலேருந்து வேன் அந்த டஸ்குன் அப்படிலாம் ஆட் பண்ணல. ஸோ அதை வந்து இது கிராமர் இதில் வரும். அது வந்து ஸ்குன்னு தான் லிவ் வாழ்கிறது, டஸ்குன் அப்படிங்கும்போது நீ எங்கே வாழுற அப்படின்னு வரும். அதுக்கப்புறம் நீ எங்கே வேலை பார்க்குற, சேம் தான் எல்லாத்துலேயுமே. இதில் வந்து நீ எங்கே வேலை பார்க்குற, நீ என்ன பண்ணுற அப்படிங்கிறதுக்கெல்லாம் வரும்போது டாங்கிறது ஆட் ஆகும். ஸோ இப்போ நீ எங்கே வேலை பார்க்குற அப்படி வேர் டு you work அப்படிங்கிறத வேன் தமிழ் அப்படின்னு, ஆமல்னா ஒர்க்கு, வேர்னா வேன், அப்போ வேன் தமிழ் அப்படிம்பாங்க. அதுக்கு வந்து ஐநா அமல்னு சொல்லுவாங்க. அது வந்து டிபெண்ட் அப்பான் the கண்ட்ரியை பொறுத்து. சம் இடத்துல ஐநான்னு சொல்லுவாங்க வேனுக்கு, சம் இடத்துல வேருங்களுக்கு வேன்னு சொல்லுவாங்க. ஓகே, அதுக்கப்புறம் வேர் டு you study, எங்கே நீ படிக்கிற அப்படிங்கிற வேன் தத்ருஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. தத்ரூஸ் அப்படின்னா ஸ்டடி அப்படிங்கிறதுக்கு அரபியில் தத்ரூஸ், த்ரூஸ்னா தான் படிக்கிறது. இதில் தா நான் ஆட் ஆகும் அப்படின்னு சொன்னோம்ல, அதனால தத்ரூஸ் அப்படின்னு ஆட் ஆகும். இப்போ எங்கே நீ படிக்க அப்படிங்கிற வேர் டு you study அப்படிங்கிறதுக்கு வேன் தத்ரூஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வேர் டு you pray அப்படின்னா ப்ரேனா சல்லி, ப்ரே பண்ணுறதா ஜெபம் பண்ணுறது அப்படிங்கிறது சல்லி அப்படிம்பாங்க. அதை வந்து இந்த வேர் டு you study அப்படிங்கும்போது வேன் தசல்லி அப்படின்னு வரும், வேன் தசல்லி அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து வேர் டு you sleep, எங்கே நீ தூங்குவ அப்படிங்கிறத வேன் தனோம், வேன் தனோம் அப்படிங்கிறத வேன் தனோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வேர் is the book, புக்குக்கு வந்து கிதாப் அப்படின்னு சொல்லுவாங்க. கிதாப் வந்து இதில் வந்து த வந்திருக்கிறதுனால அதுக்கு முன்னாடி வந்து அல்ங்கிறது ஆட் ஆகும். ஆனால் வெண்ணல் கிதாப் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வேர் is the manager, மேனேஜருக்கு அரபியில் முதீர், மேனேஜர்னா முதலாளி அப்படிங்கிறத வந்து முதீர் அப்படிம்பாங்க. இதில் த அப்படின்னு வந்திருக்கிறதுனால வேன் அல் முதீர், வேன் அல் முதீர் அப்படின்னு சொல்லுவாங்க. Okay, thank you friends.